ஆதிபராபரம் ஆகிய சித்து, ஆதிபராபரம் ஆகிய சித்து, ஆதிபராபரம்.
இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சற்று இடைவெளிக்கு பின்னால் உங்களை மீண்டும் நாம் சந்திக்கிறோம். பல்வேறு பணிகள் காரணமாக இடையிலே கொஞ்ச நாட்கள் உங்களோடு நான் தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. இதற்கு மத்தியிலே சென்னையிலே நடைபெற்ற ஒரு விழாவில் ராமதேவர் சித்தர் அவர்களினுடைய குரு பூஜை விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றோம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகிய ராமதேவர் சித்தர் அவர்களினுடைய குரு பூஜை விழாவை ராமதேவர் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அன்பிற்குரிய வெற்றிவேல் குமரன் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
இந்த விழாவிலே தவத்திரு ஸ்ரீலாஸ்ரீ மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள் அவர்களோடு நாமும் கலந்து கொண்டு அருளாசி வழங்கக்கூடிய வாய்ப்பை ராமதேவர் சித்தர் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். பிரமஞானி முருககவி சிவத்திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களுடைய தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவிலே மாண்புமிகு நீதியரசர் ஆர் சுரேஷ்குமார் அவர்கள் பங்கேற்று விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். மோம மோமபுரம் ஆதீனம் தவத்திரு சுவாமிகள் அவர்கள், தவத்திரு வாதபூரடிகள் அவர்கள் போன்ற அருளாளர்களும் ஆன்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய நமக்கு மட்டுமல்ல, அந்த விழாவிலே கலந்து கொண்ட பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ராமதேவர் சித்தர் விழாவிலே நிகழ்ந்தது. இந்த விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்றிய டாக்டர் அதீப்சா அவர்கள் பகிர்ந்து கொண்ட அனுபவ பகிர்வுகள்தான் எல்லோரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அது பற்றி நாம் பகிர்ந்து கொள்வது ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். டாக்டர் அதீப்சா அவர்கள் உரையாற்றுகிற பொழுது தெரிவித்தார்கள், நான் ஒரு மாற்று மதத்தினுடைய குடும்பத்திலே, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்திலே பிறந்தேன். எதிர்பாராமல் சிவபெருமானினுடைய அருளை பெற்று சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய அடியாராக மாறக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். நான் இப்பொழுது உங்களோடு எப்படி பேசிக்கொண்டிருக்கிறேனோ அதை போலவே நான் சிவபெருமானோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். அவர் எனக்கு அனைத்து வகைகளிலும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நான் சிவனடியாராக சிவபெருமானினுடைய பக்தனாக மாறியதை என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருந்தார்கள்.
என்னுடைய தாய் தந்தையர்கள் கூட மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கின்றவர்களாகவும் ஆவேசம் படுகின்றவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் என்னால் ஈசனே இடத்திலே இருந்து விடுபட முடியவில்லை. ஈசனினுடைய அடியவனாக, அவரால் ஆட்கொள்ளப்பட்டவனாக, அவருக்காகவே வாழ்வதை என்னுடைய வாழ்வின், என்னுடைய பிறப்பினுடைய முழுமையாக நான் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்க்கையின் அனைத்து நிகழ்வுகளையும் சிவனே தீர்மானித்தார். இந்த உண்மைகளை எல்லாம் அறிந்ததற்கு பின்னால் எனக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்த, எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த என்னுடைய தாயும் சிவனடியாராக மாறினார். என்னுடைய மனைவியும் சிவனடியாராக மாறினார். இப்பொழுது என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்துணை பேரும் சிவனடியார்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் சிவனினுடைய பேரருளை, சிவ தத்துவத்தை, சிவநேயத்தை ஊர் முழுக்க உலகம் முழுக்க கொண்டு சேர்ப்பதுதான் என்னுடைய லட்சியமாக நான் கொண்டிருக்கிறேன். இந்த காரியத்தை அனைவரும் நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவன்தான். சிவன்தான் இந்த உலகத்தினுடைய கடவுளாக இருக்கிறான். சிவனை தவிர வேறொரு கடவுள் இந்த உலகத்தில் இல்லை. எல்லோரும் சிவனின் நேயர்களாக மாற வேண்டும், சிவனின் அடியவர்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து மக்களும் கடைத்தேற்றம் பெற முடியும். இந்த பேருண்மையை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். என் சிந்தையிலே சிவன் குடியிருக்கிறான். என் உள்ளத்திலே ஊறி கிடக்கிறது திருவாசகம், சிவபுராணம். இப்படி நான் சிவனின் அடியவனாக, சிவனின் நேசனாக, சிவனுக்காகவே வாழுகிறவனாக நான் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவன்தான். சிவனுக்காக வாழ்வதற்கு அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் உணர்வு பூர்வமாக அவர் சிவபெருமானோடு இரண்டரை கலந்து வாழ்வதை அனுபவபூர்வமாக தெரிவித்த பொழுது அரங்கத்திலே இருந்தவர்களே அதிர்ந்து போனார்கள், உறைந்து போனார்கள்.
அவருடைய அனுபவங்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையாக இருந்தாலும் இந்த உலக மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பேருண்மையை இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஈசன் இந்த உலகத்திற்கு அறிவித்திருக்கிறார். சிவனாக இருக்கின்றவனும் சிவன்தான், அல்லாவாக இருக்கிறவனும் சிவன்தான், இயேசுவாக இருக்கிறவனும் சிவன்தான், விநாயகனாகவும் முருகனாகவும் பராசக்தியாகவும் சக்தியாகவும் கிருஷ்ணனாகவும் கண்ணனாகவும் புத்தனாகவும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இறைவர்களாகவும் தெய்வங்களாகவும் அனைத்துமாக இருக்கின்றவன் ஈசனே. இந்த நேசத்தை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் மார்க்கங்களுக்குள்ளே வேறுபாடுகள் கிடையாது. இந்த உலகத்திலே மதங்களுக்குள்ளே மாறுபாடுகள் கொள்வது என்பது மனித குலத்தினுடைய அறியாமை. அனைத்து மக்களும் ஒன்று, இந்த உலகம் ஒன்று, இந்த உலகத்தில் அனைத்துமாக இருக்கக்கூடிய ஈசன் ஒன்று என்பதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய ராமதேவர் போன்ற சித்தர்கள், நம்முடைய பட்டினத்தார் போன்ற சித்தர்கள், பதினெண் சித்தர்கள் இந்த உலகத்திற்கு பகிர்ந்தளித்திருக்கிறார்கள் என்கிற பேருண்மையை ராமதேவர் குருபூசையிலே ஈசன் நமக்கு அருளியிருப்பது ஒரு அற்புதமான வாய்ப்பு ஆகும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த உலகத்தில் சாதிகள் மதங்கள் அனைத்தும் வெறும் மாயைகள், மனிதனால் கட்டமைக்கப்பட்டவைகள். மனித குலம் அனைத்தும் ஒன்று என்று அனைத்து மக்களும் அன்பும் கருணையுமாக அனைத்து மக்களும் இணக்கமாக வாழ்வதிலே வெற்றி பெறுவதிலேதான் இறை தத்துவத்தினுடைய முழுமை இருக்கிறது. அந்த முழுமையை நோக்கி செல்வதற்கு, அந்த முழுமையை அடைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அனைவருக்கும் பிரபஞ்ச பேராற்றல் அருள் கருணை பொழியட்டும். பரிபூரண நல்லாசிகள்.